السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وآتوا النساء صدقاتهن نحلة. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹ்மதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹின் நல்லடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹு சுபஹானு தாலா ஒரு பரிசுத்தமான ஒரு தீனிலே நம்மை வீற்றிருக்க செய்திருக்கிறான். அல்லாஹு சுபஹானு தாலாவிடத்திலே ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு மார்க்கமான தீனுல் இஸ்லாத்திலே நாம் இருக்கின்றோம். அல்லாஹு சுபஹானு தாலா தனது திருமறையிலே சொல்வான், இன்ன தீன் ஐந்தல்லாஹில் இஸ்லாம். நிச்சயமாக தீன் என்பது அல்லாஹு தாலாவிடத்திலே பொருந்தி கொள்ளப்பட்ட தீன் என்பது அது தீனுல் இஸ்லாம் தான் என்று அல்லாஹு சுபஹானு தாலா தனது திருமறையிலே சொல்லி காட்டுவார். பரிசுத்தமான தீனிலே இருக்கக்கூடிய நாம் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய அந்த உயர்ந்த ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹு சுபஹானு தாலா இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக, ஒரு வாழ்க்கையின் ஒரு அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக அல்லாஹு சுபஹானு தாலா குர்ஆனையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறை நமக்கு கொடுத்திருக்கிறான். குர்ஆனுடைய வசனங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய வாழ்க்கை வழிமுறைகள், இவ்விரண்டையும் எந்த அளவுக்கு நாம் வாழ்க்கையிலே கடைபிடிப்போமோ அந்த அளவு நம்முடைய வாழ்க்கையிலே முன்னேற்றம் ஏற்படும், அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கம் ஏற்படும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய ஷஃபாஅத் நமக்கு கிடைக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லும் பொழுது, எல்லா விதமான துறைக்கும் ஒரு நல்ல சொல்யூஷனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறார். எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் அந்த துறைக்கு உண்டான எல்லா விதமான காரியங்களும் அந்த துறை சார்ந்த விஷயங்களை குர்ஆனிலும் ஹதீஸிலும் நாம் நிறைய பார்க்க முடிகிறது. ஒரு மனிதன் சிறந்த மனிதனாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அந்த மனிதனுக்கு நிக்காஹ் என்று சொல்லக்கூடிய திருமண பந்தம் என்பது மிக அவசியமானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே சொல்வான், திருமண பந்தம் என்பது இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சூரத்து ரூம்ல 20வது வசனத்திலிருந்து 25வது வசனம் வரைக்கும் அந்த வசனத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், வமின் ஆயாத்திஹி வமின் ஆயாத்திஹி என்று அந்த வசனங்கள் ஆரம்பமாகும். இவைகளெல்லாம் என்னுடைய அத்தாட்சிகள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதில் ஒரு வசனம், வமின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, உங்களிலிருந்தே உங்களுக்கு ஒரு ஜோடியை அவன் படைத்திருக்கிறான். எதற்காக? லிதஸ்குனு இலைஹா, அவர்களின் மூலமாக நீங்கள் நிம்மதி பெற வேண்டும், அமைதி பெற வேண்டும், சந்தோஷத்தை நீங்கள் பெற வேண்டும் என்பதற்காக. அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், வஜஅல பைனக்கும் மவத்ததம் வரஹ்மா, உங்களுக்கு மத்தியிலே, அதாவது கணவன் மனைவிக்கு மத்தியிலே மவத்ததன் இரக்கத்தையும், வரஹ்மத்தன் அவர்கள் மீது கடுமையான ஒரு இரக்க குணத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தியிருக்கிறார். இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தில் லிகௌமி யதஃபக்கரூன், நிச்சயமாக இதிலே சிந்திக்கக்கூடிய கூட்டத்தாருக்கு நிறைய அத்தாட்சிகள் இருக்கிறது என்று இந்த வசனத்தை அல்லாஹ் நிறைவு செய்கிறான். திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு வசனத்தை அல்லாஹ் சூரத் ரூம்ல நமக்கு சொல்லி காட்டுகிறான். உங்களிலிருந்தே ஒரு ஜோடியை நாம் அனுப்பினோம் என்று சொன்னால் வேறு ஜின்ஸ் இல்லாமல் ஜின்னு வர்க்கத்தையோ அல்லது ஹயவான்கள் விலங்கினத்தையோ அல்ல ஆக்காமல் உங்களிலிருந்தே மனித சமுதாயத்திலிருந்தே உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறோம், ஒரு ஜோடியை அமைத்திருக்கிறோம். யாருக்கு எந்த ஜோடியை அல்ல அமைத்து கொடுக்கிறானோ, ஒரு மணமகன் இருக்கிறார் என்று சொன்னால் அவர்களிலிருந்தே அல்லாஹ் ஒரு ஜோடியை, மனைவியை, மணமகளை அவருக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கிறான். இதை தான் இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எதற்காக அல்லாஹ் இப்படி ஒரு பந்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறான் என்று சொன்னால், அந்த பெண்ணின் மூலமாக, அந்த மணமகளின் மூலமாக நீங்கள் நிம்மதி அடைய வேண்டும், வாழ்க்கையிலே சந்தோஷத்தை நீங்கள் பெற வேண்டும் என்பதற்காக. அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு மத்தியிலே மவத்தத்தன், மவத்தத் என்று சொன்னால் பிரியத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினான். ரஹ்மத், ரஹ்மத் என்று சொன்னால் தப்சீரிலே வருகிறது அர்-ரஅஃபத், ரஅஃபத் என்று சொன்னால் மிக அதிகமாக என்ன செய்யறது, முஹப்பத் வைக்கிறது. கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனைகள் ஏற்பட தான் செய்யும். அது பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது ஒருவர் மற்றவருக்கு மேல் இருக்கக்கூடிய அந்த பிரியத்தின் காரணமாக என்ன செய்கிறாங்க, விட்டு கொடுத்து வாழ்றாங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான். இதற்கு ஒரு ஆதாரமாக அல்லாஹ் சொல்லும் பொழுது சூரத்து நூர்ல ஒரு வசனம் வருது, வலா தஅஹுதுக்கும் பிஹிமா ரஅஃபத்துன் ஃபி தீனில்லா, அல்லாஹுடைய தீனில அந்த இரக்க குணத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறார். அதாவது இது சூரத்து நூறுல எதற்காக சொல்லப்படுதுன்னா, விபச்சாரம் செய்திருக்கக்கூடிய ஆண்களோ அல்லது விபச்சாரம் செய்திருக்கக்கூடிய பெண்களோ அவங்க வந்து அவங்க மேலே இறக்கப்பட்டு அவங்க தண்டனை கொடுக்காம நீங்கள் இருந்துடாதீங்க என்பதற்கு உண்டான வசனமாக இந்த வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான். அதில் ரஃபத்துன்னு சொல்கிறான். ரஃபத்துன்னு என்னது? இரக்க குணம். அந்த இரக்க குணம்ங்கிறது கணவன் மனைவிக்கு மத்தியில் அது ஏற்பட வேண்டும். அது எப்பொழுது ஏற்படும்? அந்த முஹப்பத்து அவருக்கு கிடைக்கும் பொழுதுதான் அந்த கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த இரக்க குணம் என்பது அவர்களுக்கு ஏற்படும். அந்த இரக்க குணம் இருக்க வேண்டும், அவர்களுக்கு மத்தியிலே ரஹமத்தும் இருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அதை நாம் ஆக்கிறோம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறோம். இப்போ கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பந்தங்களையும் அவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நிலைப்பாட்டையும் அல்லாஹ் இந்த வசனத்தில் நமக்கு விளக்கி காட்டுகிறான். இப்போ கணவன் மனைவி மத்தியில் அவங்க வாழக்கூடிய இந்த காலகட்டங்களில் அவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் அவர்களுக்கு மத்தியிலே எல்லாமே ஓப்பனாக பேச வேண்டும். கணவனுக்கு மனைவிக்கு மத்தியில் எந்த அதாவது ஒளிமறைவு என்பது இருக்கக்கூடாது என்பதுதான் இந்த ஆயத்தினுடைய விளக்கம் என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் சொல்வாங்க. இப்போ கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அப்போ திருமணம் என்பது இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய ஒரு சுன்னத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்நிக்காஹ் மின் சுன்னதி, நிக்காஹ் என்பது என்னுடைய வழிமுறையை சார்ந்தது. ஃபமன் ரகிப அன் சுன்னதி, யார் என்னுடைய வழிமுறையை புறக்கணிப்பாரோ ஃபலைஸ மின்னா, அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்பதாக சொன்னாங்க. நிக்காகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க. எத்தனையோ ஏழை சஹாபாக்கள் நம்ம சம்பவங்களை வரலாறுகளில் பார்க்குறோம். எத்தனை ஏழை சஹாபாக்கள் திருமணம் முடிக்காமல் இருந்தாங்க. அவங்களுக்கு திருமணம் முடிப்பதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்வம் ஊட்டினாங்க. இதே போல தான் ஒரு சஹாபிட்ட கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் நீங்கள் வந்து திருமணம் முடிச்சுக்கிட்டீங்களா அப்படின்னு. அப்போ சஹாபி சொன்னாங்க, யார ரசூலுல்லாஹ், எனக்கு வந்து திருமணம் முடிப்பதற்கு அளவுக்கு என்னோட வசதி வாய்ப்பு எனக்கு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. வசதி வாய்ப்பு இல்லைன்னு சொன்னால் அதாவது பெண்ணுக்கு வந்து மகர் கொடுக்கணும். ஏன்னா குர்ஆன் நல்லா சொல்கிறாங்கன்னா, வாத்துன் நிசா சொதகாத்திஹின்ன நிஹலா, நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய மனைவிமாருக்கு நீங்கள் உங்களுடைய அந்த மகரை நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறார். அப்போ மகர் கொடுப்பதற்கு என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு வந்து குர்ஆனில் உள்ள சூறாக்கள் எதுவும் மரணமாக இருக்குதா?
அப்போ அந்த சஹாபி சொன்னாங்க, மரணமாக எனக்கு இருக்கு யார சொல்லலாம். அப்போ அதுவே உங்களுக்கு போதுமானது. அதை எந்த சூறாக்கள் உங்களுக்கு தெரியுமோ அந்த சூறாவை உங்களுடைய மனைவிக்கு என்ன செய்யுங்க, அந்த பெண்ணுக்கு கற்றுக் கொடுத்து அதே மகராக வைத்து நீங்கள் மணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னாங்க. அதே போல் இன்னொரு சஹாபிட்ட ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, நீங்கள் மணம் முடிச்சிட்டீங்களா அப்படின்னு, நீங்கள் நிக்காஹ் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அந்த சஹாபி சொன்னாங்க, எனக்கு வசதி வாய்ப்பு இல்லை யார சொல்லலாம், ஒரு இரும்பாச்சும் என்ன செய்யாங்க, நீங்கள் என்ன செய்யுங்க, போய் கொண்டு வாங்க, அந்த இரும்பை கொடுத்து மகராக ஆக்கி என்ன செய்யுங்க, நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக அந்த சஹாபிக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இது போன்று பல வரலாறுகள் ஹதீசுகளில் நம்ம பார்க்க முடியுது, சஹாபாக்களுடைய வரலாறுகளை நம்ம பார்க்க முடியுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழை சஹாபாக்களாக இருந்தாலும் திருமணம் முடித்துக் கொள்வதை மிகவும் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க. இந்த அடிப்படையில் நம்முடைய இஸ்லாமிய ஷரியத்துடைய சட்டத்தின் பிரகாரம் கணவன் மனைவிக்கு, மணமகன் மணமகளுக்கு அந்த மகர் கொடையை கொடுத்து நம்ம என்ன செய்யணும், திருமணம் முடிக்கணும். இன்னைக்கு சில இடங்கள்ல எப்படி ஆக்கிட்டாங்கன்னு சொன்னால், பெண்ணுக்கு போடக்கூடிய அந்த மகரில் வந்து நீங்கள் ஒரு பொண்ணை நீங்கள் கழிச்சிக்குங்க, கழிச்சிக்கிட்டீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு பொண்ணு வந்து மகராக வச்சு திருமணம் முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு என்ன செய்கிறாங்க, பெண்ணுக்கு போடக்கூடிய அந்த நகையில் அதில் வந்து ஒரு பவுனை குறைச்சிட்டா அந்த ஒரு பவுனை வந்து மகரில் வந்து கழிச்சிக்கணும். ஆனால் அப்படி செய்வதற்கு உண்டான வாய்ப்போ அப்படி செய்வதற்கு மார்க்கத்தில் எந்த அனுமதியும் கிடையாது. கணவன் மனைவிக்கு என்ன செய்யணும், கொடுக்கணும். மணமகன் மணமகளுக்கு என்ன செய்யணும், மகர் கொடையை கொடுத்து தான் என்ன செய்யணும், திருமணம் முடிக்கணும் என்பதாக மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலையை நான் பார்க்கும் பொழுது மகர்களை கொடுக்கக்கூடிய அந்த நிர்ணயம் ஒரு அளவு இருக்குது பார்த்தீங்களா, அதை எப்படி நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பெண்ணுக்கு எவ்வளோ நகை போடுறாங்க அப்படிங்கிறத பார்த்து தான் மாப்பிள்ளை என்ன செய்கிறாரு, மணமகன் மகரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுவார். ஒரு 50 பவுன் போடுறாங்கன்னா இவர் என்ன செய்வார், ஒரு 5 பவுன் மகர் கொடுப்பார். ஒரு 60 பவுனு போட்டால் இங்கே என்ன செய்யும், ஒரு 2 பவுன் இங்கே ஏறும், 7 பவுனாக கொடுப்பாங்க. இப்படியாக பெண்ணிடமிருந்து எந்த அளவுக்கு வருமானம் அவங்களுக்கு வருது, அதை வந்து எப்படின்னு சொன்னால் நிக்காக வந்து சுண்ணத்துங்கிற அடிப்படையில் அவங்க பார்க்காம அவங்க வந்து பிஸ்னஸ், அதாவது வியாபாரத்தினோட அடிப்படையில் இன்றைக்கி என்ன செஞ்சாங்க சொன்னால், சுண்ணத்தான ஒரு காரியத்தை இன்னைக்கு வியாபாரமாக இன்னைக்கு ஆக்கிட்டாங்க. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மகத்தான ஒரு சுன்னத்து, அந்த சுன்னத்தை சுன்னத்தின் பிரகாரம் நம்ம செஞ்சோம்னு சொன்னால் அதில் எந்தவித ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதில் நம்முடைய சிந்தனையை செலுத்தி நம்முடைய மனோ இச்சையின் பிரகாரம் நம்ம நடந்துட்டோம்னு சொன்னால் அது அந்த மணமக்களுடைய வாழ்க்கையை பாதிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்போ மகரு கொடை என்ன செய்யணும், கொடுத்து நாம் திருமணம் முடிக்க வேண்டும். அப்போ அந்த மகரு என்பது மணமகனுடைய தரப்பிலிருந்து தான் வரணுமே தவிர மணமகளுக்கு போடக்கூடிய அந்த நகையை நீங்கள் 2 பவுனை குறைத்து கொண்டு மீதி பவுனை நீங்கள் போடுங்க, அந்த 2 பவுனு அதை மகராக வச்சுக்கோங்க என்பதாக சொல்லக்கூடாது. இதில் மார்க்கத்தில் இந்த விஷயத்தில் எந்தவித அனுமதியும் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மணமகன் தான் என்ன செய்யணும், மணமகளுக்கு மகர் கொடையை கொடுத்து மணம் முடிக்க வேண்டும்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவளுக்கு முடிக்கும் பொழுது அவர் ஏழையாக இருந்தாலும் இந்த திருமணத்தின் காரணமாக அவர் பணக்காரராக வசதி படைத்தவராக ஆகுவார் என்பதாக குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டும். அப்போ மகர் என்பது நம்ம என்ன செய்யணும், கொடுத்து மணம் முடிக்கணும் என்பதாக சொல்லப்படும். ஆனால் இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் மகர் கொடுக்குறாங்க, ஆனால் பெண்ணிடமிருந்து வரதட்சணை என்ற பெயர், அதாவது டௌரின்னு சொல்லுவாங்க. இப்போ இப்பொழுது என்ன சொன்னால் அந்த டௌரி தர்பார் தான் இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் நடந்துகிட்டு இருக்கு. எத்தனை பவுன் போடுறீங்க அப்படின்னு முன்கூட்டியே கேட்பாங்க. நான் பொண்ணுக்கு 50 பவுன் போடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. 40 பவுனு தான் போட்டு என்ன செய்வாங்க, பொண்ணை அனுப்பியிருப்பாங்க. மீதி 10 பவுன் என்ன செய்ய கொண்டு வா என்று சொல்லி அந்த மணமகளை என்ன செய்யறாங்க, டார்ச்சர் பண்ணுறது. மனோ ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் என்ன செய்ய டார்ச்சர் பண்ணுறது. இப்போ சமீபத்தில் நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். ரத்தன்யா என்று சொல்லக்கூடிய அந்த பெண் கிட்டத்தட்ட 500 பவுன் நகை இது பண்ணியிருக்கிறாங்க. கோடி கோடியாக கொட்டி கொடுத்துருக்குறாங்க. இப்படிப்பட்ட அந்த பெண்ணை என்ன செஞ்சிருக்கிறாங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணி அந்த பெண்ணை வந்து தற்கொலைக்கு முயற்சி செய்யக்கூடிய அளவுக்கு அந்த பெண்ணை வந்து ஆளாக்கியிருக்கிறாங்க. அதே போல் இன்னும் ஒரு 3 பெண்கள் அவங்களுக்கும் இதே போன்ற நிலைமைகள் என்பதாக நம்ம என்ன செய்கிறோம், செய்தித்தாள்களில் படிக்கிறோம். ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் இது போன்ற முகநூல்களில் இது போன்ற முகநூல்களை நம்ம என்ன செய்கிறோம், நம்ம வந்து பார்க்குறோம். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் பெண்ணிடமிருந்து எந்த விதமான ஒரு கொடுக்கல் வாங்கலும் என்ன செய்யக்கூடாது, வாங்கவே கூடாது. பெண்ணிட்ட என்ன செய்ய வாங்கக்கூடாது, இவர் தான் கொடுக்கணும். எப்பொழுது திருமணம் முடித்து கொடுத்து விட்டார்களோ அதற்கு பின்னால மனைவிக்கு தேவையான எல்லா விதமான செலவுகளும் யார் செய்யணும் அப்படின்னு சொன்னால் கணவன் தான் செய்யணும். மனைவிக்கு தேவையான ஒரு சிறு பொருளாக இருந்தாலும் அது யார் செய்யணும், யார் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் கணவன் தான் வாங்கி கொடுக்கணும். அந்த பெண் வீட்டில் என்ன செய்யக்கூடாது, மாமனாட்ட போய் அம்மாட்ட வாங்கிட்டு வா, போய் அத்தாட்ட போய் வாங்கிட்டு வா என்பதாக சொல்லக்கூடாது. இஸ்லாமிய மார்க்கம் ஒரு இபாதத் என்று சொன்னால், ஒரு நிகழ்ச்சி என்று சொன்னால் அது எப்படி செய்யணும் என்பதை மிகவும் அழகாக நமக்கு என்ன செய்யணும் சொல்லி காட்டும். இன்னைக்கு ஒவ்வொரு வீடுகளும் என்ன செய்யணும்னு சொன்னால் இது போன்ற வரதட்சணை கொடுமைகள், அதாவது டௌரின்னு சொல்லுவாங்க, டௌரி தர்பார் தான் இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலே நடந்துட்டு இருக்கு. ஏன்னு சொன்னால் பணத்துக்கு ஆசை. இன்னைக்கு இது ஏன் பணத்தை ஆசை வந்துச்சுன்னு சொன்னால் ஒவ்வொரு திருமணமும் இன்னைக்கு எப்படி நடக்குதுன்னு சொன்னால் ரொம்ப பிரம்மாண்டமாக பல கோடிகளை செய்வாங்க, செலவு பண்ணுறாங்க. செலவு பண்ணி நிக்காக நடத்தும் பொழுது, கல்யாணம் நடத்தும் பொழுது அவங்க பார்க்குறாங்க, இதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாரு, நம்ம கேட்டால் கொடுக்காம இருந்துட போகிறாரு அப்படின்னு என்ன செய்கிறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு பொண்ணுக்கு 100 பவுன் போடுங்க, 200 பவுன் போடுங்க அப்படின்னு என்ன செய்யறது, கேட்கறது. எதை வச்சு இவங்க கேட்குறாங்கன்னு சொன்னால், தன்னுடைய மகன் என்ன செய்கிறாரு, மாதத்துக்கு 2 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு, அதிகமாக சம்பாதிக்க, ஆனால் அதிகமாக என்ன செய்யுங்க போடுங்க என்பதாக சொல்கிறாங்க. இப்படி கேட்கக்கூடாது. இப்படி யார் கேட்கிறார்களோ இது வந்து கௌரவ பிச்சை. பெண்ணிடமிருந்து, பெண் வீட்டாரிடமிருந்து மாப்பிள்ளை வீட்டார் இப்படி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து கௌரவ பிச்சை. அதே போல் கல்யாண செலவுகள் மாப்பிள்ளை வீடு தான் பார்க்கணும். அதையும் என்ன செஞ்சிடுறது, பெண் வீட்டார்கிட்டையே அந்த கல்யாண செலவையும் பெண் நீங்களே பார்த்துக்குங்க, நீங்களே நாங்கள் எங்களுக்கு ஒரு 1000 பேருக்கு சாப்பாடு கொடுத்துருங்க, இல்லை ஒரு 500 பேருக்கு சாப்பாடு கொடுத்துருங்க என்பதாக என்ன செய்யறது, சாப்பாடு கேட்கறது. இதுவும் என்ன, இதனால் வந்து கௌரவ பிச்சையில் கட்டுப்பட்டது. ஒரு யாசகம் கேட்கக்கூடியவன் அவன் என்ன செய்யறான், வீட்டுக்கு வெளியே நின்று யாசகம் கேட்கறான். ஆனால் இப்படிப்பட்டவங்க என்ன செய்கிறாங்க, வீட்டுக்கு உள்ளே போய் நின்று யாசகம் கேட்குறாங்க. ஏன்னா வித்தியாசம், வேற எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. இப்படி கேட்பதற்கு மார்க்கத்தில் அனுமதியும் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ எந்த அளவுக்கு பெண் வீட்டாரிடமிருந்து மாப்பிள்ளை வீட்டார் பொருளாகவோ பணமாகவோ வாங்குவார்களோ அப்படிப்பட்ட குடும்பத்தில் அந்த பெண்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வார்கள் என்பதில் என்பதை வாழ்வார்கள் என்று வந்து நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியாது. அப்படி வந்து யார் வாய் விட்டு பொண்ணுக்கு இவ்வளோ போடுங்க அப்படின்னு கேட்குறாங்களோ அப்படிப்பட்ட குடும்பத்தில் உங்கள் பொண்ணை என்ன செய்யாதீங்க, தயவு செய்து நீங்கள் திருமணம் முடித்து கொடுக்காதீர்கள். அந்த பெண்கள் நிம்மதியாக வாழ மாட்டாங்க. எங்களுக்கு எதுவுமே நீங்கள் வந்து போட வேணாம் என்பதாக ஓப்பனாக சொல்லிட்டு சில பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் திருமணத்துக்கு பின்னால் கேட்பாங்க. அப்படியும் இருக்கக்கூடாது. அதையும் மார்க்கம் தடுக்குது, இதையும் மார்க்கம் தடுக்குது. திருமணத்துக்கு முன்பதாகவும் கேட்கக்கூடாது, திருமணத்துக்கு பிறகும் கேட்கக்கூடாது. திருமணம் ஈஜாபு கபூல் எப்பொழுது முடிந்து விட்டதோ கணவன் தான் அந்த தன்னுடைய மனைவிக்கு அவன் தான் பொறுப்புதாரி. அந்த மனைவிக்கு என்னெல்லாம் வேணுமோ, எந்தெந்த பொருளெல்லாம் வேணுமோ, உடுத்த உடை, இருக்க இடம், குடிக்க தண்ணீர், சாப்பிட உணவு எல்லாமே யார் கொடுக்கணும்? கணவன் தான் கொடுக்கணும். இது மார்க்கம் நமக்கு மிகவும் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அப்போ இது போன்ற வரதட்சணை பிரச்சனைகள் ஏன் ஏற்படுதுன்னு சொன்னால், இன்னைக்கு மனிதனுக்கு வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் பணத்தாசை இன்னைக்கு வந்து அதிகமாக ஆயிடுச்சு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய ஆசைகள், பணத்தாசை, பேராசை இருக்குதே, அவனை கபூர்ல கொண்டு போய் வைக்கிற வரைக்கும் அவனுக்கு ஆசை இருந்துட்டு தான் இருக்கும். அல்ஹாக்கு முத்தகாசு ஹத்தா சுருத்து முல் மகாபீர், கபரை சந்திக்கக்கூடிய வரைக்கும் அவனுக்கு என்ன இருக்குமோ இந்த பணத்தாசை இருந்து கொண்டே தான் இருக்கும் என்பதாக குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அப்ப இஸ்லாமிய மார்க்கம் நிக்காஹ் என்று சொன்னால் ஈஜாபு கபூல் மூலமாகவும் இரண்டு சாட்சிகள் மூலமாகவும் நிக்காஹ் என்பது முடிந்துவிடும். நிக்காஹுக்கு பின்னால் தன்னுடைய மனைவிக்கு கணவன்தான் எல்லா விதமான செலவினங்களையும் அவன் செய்ய வேண்டும் என்பது நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் மிகவும் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. மிகவும் தெளிவாக சட்டங்களை நமக்கு சொல்லி தருகிறது. ஆகவே இது போன்ற வரதட்சணை கொடுமைகள் நீங்க வேண்டும் என்று சொன்னால் ஷரியத்தினுடைய சட்டத்தின் பிரகாரம் குர்ஆன், ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வழிமுறையின் பிரகாரம் எந்த அளவுக்கு அதை எடுத்து நாம் நடப்போமோ அந்த அளவிற்கு இது போன்ற டௌரி தர்பார்களை இல்லாமல் ஆக்குவதற்கு அது நமக்கு ஏதுவாக அமையும் என்பதிலே எந்த சந்தேகமில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமணம் முடிக்கக்கூடிய அத்தனை தம்பதிகளும் சிறந்த முறையிலே, நல்ல முறையிலே, சந்தோஷமாக, மிகவும் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய அந்த உயர்ந்த பாக்கியத்தை அனைத்து தம்பதிகளுக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. மேலும் தம்பதிக்கு மத்தியிலே அன்பையும் பாசத்தையும் அதே போன்று இரக்க குணத்தையும் அல்லாஹ் கொடுத்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழக்கூடிய அந்த தன்மைகளையும் அல்லாஹ் அவர்களுக்கு தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.